சித்த வைத்திய நண்பர்களுக்கு வணக்கம். இன்று சிலாசத்து பற்பம் செய்யும் ஒரு புது முறையினை இந்த வீடியோவில் பார்ப்போம். அரை கிலோ சிலாசத்தை சுண்ணாம்பு தெளிவு நீரில் ஒரு முறையும் அரை லிட்டர் பாலில் ஒரு முறையும் காய்ச்சி சுத்தி செய்து எடுத்துக்கொள்ளவும். அரை லிட்டர் தண்ணீரில் இருபத்தைந்து கிராம் கற்பமுப்பை போட்டு கலக்கி அதில் சிலாசத்தை ஓர் இரவு ஊற வைத்து எடுத்துக்கொள்ளவும். ஊற வைத்த சிலாசத்தை காய வைத்து எடுத்துக்கொள்ளவும். சிலாசத்தை அகலில் அடக்கி அகல் மூடி சுண்ணாம்பு சீலைமண் செய்து கொள்ளவும். காய்ந்த பின்பு இவ்வாறு அடுப்பில் வைத்து இரண்டு புடம் போட்டு எடுத்துக்கொள்ளவும் அல்லது ஐம்பது இரவில் புடம் போட்டு எடுத்துக்கொள்ளவும். புடம் ஆறி எடுத்து அகலை பிரித்து பார்க்க சிலாசத்து வெந்து பஸ்பமாகி இருக்கும். இந்த சிலாசத்தை கல்வத்தில் போட்டு நன்றாக அரைத்து பத்திரப்படுத்தவும். இந்த சிலாசத்து பஸ்பத்திலிருந்து இரண்டு மிளகளவு எடுத்து சுடுதண்ணீர் போட்டு கலக்கி காலை மாலை இருவேளை சாப்பிட்டு வர சிறுநீரக மண்டலத்தில் உள்ள அனைத்து வியாதிகளும் குணமாகும். குறிப்பாக சிறுநீர் கடுப்பு, சிறுநீர் எரிச்சல், சொட்டு மூத்திரம் ஆகியவை நல்ல குணமாகும். நன்றி, வணக்கம்.